மனம் ஒருபோதும் தெளிவாக இருக்க முடியாது. தெளிந்த தன்மையை அது பெற்றிருக்க முடியாது. ஏனெனில் தன்னியல்பிலேயே மனம் குழம்பியது. மனம் இல்லாவிடில் தெளிவு சாத்தியம். மனம் இல்லாவிடில் அமைதி சாத்தியம். மனம் இல்லாவிடில் மௌனம் சாத்தியம். எனவே ஒருபோதும் ஒரு மௌனமான மனதை அடைய முயலாதிருங்கள். அப்படி நீங்கள் முயன்றால் தொடக்கத்திலிருந்தே ஒரு அசாத்திய பாதைக்குள் அடியெடுத்து வைப்பவர் ஆகிறீர்கள். மனதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும் என்றால் அதன் செயலற்ற நிலையையும் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். உங்கள் மனம் செயலற்று விடும்போது நீங்கள் பிரபஞ்ச மனதின் ஓர் அங்கமாகி விடுகிறீர்கள். அப்போது அந்த பிரபஞ்ச மனதிலிருந்து தகவல்கள் கிடைக்கும். அப்போது நீங்கள் பேசுவது உங்களுடையது அல்ல, அவை அந்த பிரபஞ்சத்துக்கு சொந்தமானவை என்பது விளங்கும். உங்கள் வாழ்நாள் முழுதும் நிராசையின் வழியில் சென்று பார்த்தாயிற்று. இப்போது நம்பிக்கையின் வழியில் செல்லுங்கள். கிடைக்காததை விட்டுவிடுங்கள். கிடைத்ததில் நிலைத்திருங்கள். ஒளியை நோக்கி நகர்வீர்கள். அவர்கள் நம்புங்கள் என்கின்றனர். நான் ஆராய்ந்து பாருங்கள் என்கிறேன். அவர்கள் சந்தேகப்படாதீர்கள் என்கின்றனர். நான் நீங்கள் அறிந்து உணர்ந்து அனுபவிக்கும் வரை, இறுதி வரை சந்தேகப்படுங்கள் என்கிறேன். பிறகு சந்தேகத்தை அடக்கி வைக்க தேவையில்லை. பிறகு நீங்கள் நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு நெருக்கமானவர் நீங்கள் மட்டுமே. அதனால்தான் நீங்கள் உங்களை இழந்து விடுகிறீர்கள். உங்களை உங்களிலிருந்து பிரித்து எடுக்கவே முடியாது. எங்கே உங்களை அழைத்துச் சென்றாலும் நீங்கள் உங்களுடன் இருந்து கொண்டேதான் இருப்பீர்கள். பிரிக்க வழி இல்லை. அப்படி இருந்தும் என் அழகான நானே என்று உங்களால் சொல்ல முடிவதில்லை. மனிதன் தொலைதூர பொருட்களைத்தான் பார்க்கிறான். வெளிப்படையாய் அருகில் இருப்பது பற்றிய கவனமே அவனுக்கு ஏற்படுவதில்லை. உங்களுக்குள் பிரவேசிக்கும் கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் புறநிலையை விட அதிகம் அகநிலை பார்வை கொண்டவராக இருக்க வேண்டும். அகநிலை நோக்குதான் ஆன்மீகத்தின் சாரம்.